இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஜிம் மாஸ்டருடன் ரகசிய தொடர்பு, பிசினஸ்மேன் மனைவி போட்ட ஸ்கெட்ச், மூன்று ஆண்டு கழித்து வெளிச்சத்திற்கு வந்த அதிர்ச்சி. சிசிடிவியில் கோட்டை விட்ட போலீஸ், ஹரியானாவை அதிர வைத்த சம்பவம். ஹரியானா மாநிலம் பானிபட் பகுதியைச் சேர்ந்த பிசினஸ்மேன் வினோத் பரராரா. இவருக்கு திருமணம் முடிந்து குழந்தைகள் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி வினோத் பரராரா மனைவி சமையல் அறையில் இருக்கும்போது வீட்டுக்கு வந்த தேவ் சுனார் என்ற லாரி டிரைவரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். உடனே மனைவி கொடுத்த தகவலின்படி ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் கொலையாளி தேவ் சுனாரை போலீசில் பிடித்துக் கொடுத்தனர். அப்போது போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்த தேவ் சுனார் சாலை விபத்தில் சமரசம் செய்து கொள்ள மறுத்ததால் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்தேன் என்று கூறினார். இதனையடுத்து கொலையாளி மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவ இடத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக வைத்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து மனைவியின் நேரடி சாட்சி மூலம் வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த கொலை வழக்கின் திடீர் திருப்பமாக மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் அஜித் சிங் செஹாவத்திற்கு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று வந்தது. அதனை சுட்டு கொலை செய்யப்பட்ட வினோத்தின் சகோதரர் பிரமோத் என்பவர் ஆஸ்திரேலியாவில் இருந்து அனுப்பியிருந்தார். அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் வினோத் கொலையை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்றும் இந்த கொலையில் வினோத்திற்கு நெருக்கமானவருக்கும் தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டிருந்தது. இதனையடுத்து வழக்கை மீண்டும் போலீசார் விசாரித்தனர். அதில்தான் பல அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. சாலை விபத்தில் ஏற்பட்ட விரோதத்தால் ஒரு நபர் கொலை என்ற பெரும் குற்றம் செய்வாரா என்று போலீசார் மூன்று ஆண்டுகள் கழித்து சந்தேகித்தனர். இந்த முறை பலத்த சந்தேகம் ஏற்படவே ஹரியானா போலீசார் மீண்டும் வினோத் பராரா கொலை கேஸை மறு விசாரணை செய்தனர். போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் கொலையாளி தேவிற்கு ஜிம் பயிற்சியாளர் சுமித் என்பவருடன் நெருங்கிய தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. அதே ஜிம் பயிற்சியாளர் சுமித்திற்கு கொலை செய்யப்பட்ட வினோத்தின் மனைவி நிதியுடன் தொடர்பு இருந்தது வெளிச்சத்திற்கு வந்தது. இதனையடுத்து இருவருக்கும் இடையேயான தொடர்பு குறித்து விசாரிக்கும் போது கணவர் இறந்த பிறகு அவரது மனைவி நிதி ஜிம் பயிற்சியாளர் சுமித்துடன் இன்ப சுற்றுலா சென்றதும் தெரிய வந்தது. இதனையடுத்து இரண்டு பேரிடமும் விசாரணை நடத்திய போலீசார் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தனர். வினோத்தின் மனைவி நிதிக்கும் ஜிம் சென்றபோது ஜிம் பயிற்சியாளர் சுமித்துடன் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அது எல்லை கடந்து செல்ல திருமணம் தாண்டிய உறவாக மாறியுள்ளது.
இந்த விஷயம் கணவர் கவனத்திற்கு வந்துள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த கணவர் வினோத் மனைவியை கண்டித்துள்ளார். அதுபோல ஜிம் பயிற்சியாளர் சுமித்தையும் கண்டித்துள்ளார். இதனால் திருமணத்திற்கு மீறிய தொடர்பில் இருந்த சுமித்தும் நித்தியும் சேர்ந்து லாரி டிரைவர் தேவ் சுனார் என்பவரிடம் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து விபத்தில் கொலை செய்ய சொல்லியுள்ளனர். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி நடந்த விபத்தில் வினோத் தப்பிவிட்டதால் துப்பாக்கியால் கதையை முடித்தது போலீசாரின் விசாரணையில் அம்பலமானது. இதனையடுத்து மூன்று ஆண்டுகள் கழித்து கணவர் கொலைக்கு காரணமான மனைவி மற்றும் அவரது ரகசிய காதலன் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த வினோத் கொலையின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் கொலையாளி தேவ் முதலில் வீட்டு சமையல் அறையில் இருந்த மனைவியிடம் வணக்கம் சொல்லிவிட்டு அவரது கணவர் அறைக்கு சென்று துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டது பதிவாகியுள்ளது. இதன் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புலன் விசாரணையில் ஹரியானா போலீசார் கோட்டை விட்டது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.